Batticaloa விமான நிலையமானது இருபத்தி ஐந்து வருடங்களின் பின்னர் சிவில் விமான சேவைகள் அதிகார சபையிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தலைமையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்நிகழ்வு இடம்பெற்றது. யுத்த காலத்தில் பல்வேறு அழிவுகளை சந்தித்திருந்த குறித்த விமான நிலையம் மீள புனரமைக்கப்பட்டு கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் திறந்து வைக்கப்பட்டது. எனினும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமான செயற்பாட்டு தேவைகளை உறுதிப்படுத்தும் வரை அதன் நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தன. தற்போது அவை பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. சுமார் ஆயிரத்து அறுபத்து ஆறு மீட்டர் நீளமும் நாற்பத்தி ஆறு மீட்டர் திறந்த ஓடுபாதையும் கொண்ட மட்டக்களப்பு விமான நிலையத்தில் ஒளி அமைப்புடன் கூடிய புதிய ஓடுபாதை மற்றும் பயணிகள் வெளியேறும் பகுதி என்பன புதிதாக அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் ஆயிரத்து நானூறு மில்லியன் ரூபாய் செலவில் இவை அமைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு குறிப்பிடுகிறது. கடந்த மூன்று தசாப்த கால யுத்தத்தின் போது இராணுவ மற்றும் விமானப்படையின் நடவடிக்கைகளுக்காக இவ்விமான நிலையம் பயன்படுத்தப்பட்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
Privilege to have a group of professionals, specialized and state officials. I economy and provides wide.
Second signatory to the ministry and the rest of the uh, dignitaries, and most importantly, the stakeholders of this aviation business, that is you.
අද මේ ගිවිසුම අත්සන් කරනු ලබන්නේ ශ්‍රී ලංකා සිවිල් ගුවන් සේවා.
As the website is being launched, which gives you a gateway from wherever the world that you get all the information right away, real time, twenty-four.
And uh, Batticaloa Airport connects you to the all domestic airports within the country. Gateway to Batticaloa Airport is airport connects you to the all domestic.
Guest speaker or the keynote address by the Honorable.